வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு லீடிங் பைக் அண்டு காருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. வேக்கன்சிஸ் பொறுத்த வரைக்கும் ஐநூறுக்கு மேலேயே இருக்குது. மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா எயித்து முடித்தவங்க, tenth, twelfth, I T I, diploma and any degree பாஸாக இருந்தாலும் சரி, அரியர் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கலாம். மேல் கேண்டிடேட் அதாவது ஆண்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடம். இந்த லொக்கேஷனில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் அதாவது ஆண்களுக்கு மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுவீங்க. ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷிஃப்ட்டு, ஏதாவது ஒரு ஷிஃப்ட்டு கூட எடுத்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. பதினாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பதினேழாயிரம்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனிக்குள்ளேயே கேண்டீன் வசதி, அட்டண்டன்ஸ் போனஸ், டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த சரௌண்டிங் ஏரியாவுக்கு கேப் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் மேக்ஸிமம் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் போய் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் கால் பண்ணி ஒருவேளை அவங்க பிக் பண்ணலாம், செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா உங்களோட ரிசியூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் ஜாப் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.